அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, நம்ம இப்போ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் பழங்கள் நிவேதானம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த உணவுகள் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ எல்லோரும் அந்த உணவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ அந்த உணவுகள் அப்படின்னு சொல்லி வரும்போது 27 நட்சத்திரத்திற்கும் என்ன சொன்னாங்கன்னா உணவுகளை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்கிறதுனால அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு நாம் என்ன செஞ்சுக்கிடணும்னா இந்த உணவுகளை நீங்கள் தானம் பண்ணணும். இப்போ 27 நட்சத்திரத்திற்கும் நம்ம தனித்தனியாக தெரிஞ்சு குறித்து வச்சுக்கணும். அது என்ன சொல்லணும், நமக்கு நன்மையை தரும். இப்போ அசுவதி நட்சத்திரத்திற்கு என்ன சொல்லணும்னா முந்திரி பருப்பு ப்ளஸ் மஞ்சள் நிற உணவு. மஞ்சள் நிற உணவு அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது அந்த மஞ்சள் நிற உணவு நம்ம தானம் பண்ணலாம். பரணி நட்சத்திரத்திற்கு என்ன சொன்னால் நெல்லிக்காய் சாதம். பரணி நட்சத்திரத்திற்கு நெல்லிக்காய் சாதம், நெல்லி. கார்த்திகை நட்சத்திரத்திற்கு என்ன சொல்லலாம்னா அத்திப்பழம் ப்ளஸ் வற்றல் குழம்பு, வத்த குழம்பு அப்படிம்பாங்க, வற்றல் குழம்பு. ரோகிணி நட்சத்திரத்திற்கு தயிர், நீர்மோர், நாவல் பழமும் கொடுக்கலாம். பால், சுத்தமான பால், பசும்பால் தானம் பண்ணலாம். மிருகசீரிட நட்சத்திரம் என்ன சொல்லணும்னா பருப்பு சாதம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு பருப்பு சாதம். என்ன பருப்பு அப்படின்னா துவரம் பருப்பு சாதம், தேங்காய் சாதம், இதெல்லாம் நம்ம தானம் பண்ணலாம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு என்ன சொன்னோன்னா களி, திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவாங்க. களி கூழ், இது திருவாதிரைக்கு ப்ளஸ் வாழைப்பழம். அதுக்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்திற்கு பால் சாதம். புனர்பூசத்திற்கு பால் சாதம், கரும்பு சாறு, கரும்பு. பூச நட்சத்திரத்திற்கு சாம்பார் சாதம். பூச நட்சத்திரத்திற்கு சாம்பார் சாதம், ஆப்பிள். ஆயிலை நட்சத்திரத்திற்கு மோர் வற்றல் குழம்பு அப்படின்னு ஒன்று இருக்குது, அது தானம் பண்ணலாம். முருங்கைக்காய் சார்ந்த விஷயங்கள் நாம் தாராளமாக தானம் பண்ணலாம். மக நட்சத்திரத்திற்கு கீரை வகைகளை தானம் பண்ணுவது நல்லது. மாங்காய் ஊறுகாய் தானம் பண்ணுவது நல்லது. பூர நட்சத்திரத்திற்கு பலாப்பழ சிப்ஸ் தானம் பண்ணலாம். எலுமிச்சம்பழம் தானம் பண்ணலாம்.
எலுமிச்சை ஜூஸ் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து உத்தர நட்சத்திரத்திற்கு மாதுளை ப்ளஸ் புளியோதரை தானம் பண்ணலாம். அஸ்த நட்சத்திரத்திற்கு வந்து ஆரஞ்சு பழம் தானம் பண்ணலாம். தேங்காய் சாதம் தானம் பண்ணலாம். சித்திரை நட்சத்திரத்திற்கு வந்து பப்பாளி தானம் பண்ணலாம். சர்க்கரை பொங்கல் தானம் பண்ணலாம். சுவாதி நட்சத்திரத்திற்கு உலர் திராட்சை தானம் பண்ணலாம். பருப்பு பொடி தானம் பண்ணலாம். விசாக நட்சத்திரத்திற்கு வந்து கற்கண்டு சாதம் தானம் பண்ணலாம். கருவேப்பிலை சாதம் தானம் பண்ணலாம். அனுச நட்சத்திரத்திற்கு வந்து வெண்பொங்கல் தானம் பண்ணலாம். நொங்கு தானம் பண்ணலாம். கேட்டை நட்சத்திரத்திற்கு வந்து செர்ரி பழம் தானம் பண்ணலாம். வல்லாரை கீரை தானம் பண்ணலாம். மாங்காய் சாதமும் தானம் பண்ணலாம். மூல நட்சத்திரத்திற்கு வந்து கொய்யாப்பழம் தானம் பண்ணலாம். அதிரசம் தானம் பண்ணலாம். பூராட நட்சத்திரத்திற்கு வந்து காளான் தானம் பண்ணலாம். போலி தானம் பண்ணலாம். வெள்ளரிக்காய் தானம் பண்ணலாம். உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து கடலை மாவால் செய்த உணவுகள் தானம் பண்ணலாம். பலாப்பழம் தானம் பண்ணலாம். திருவோண நட்சத்திரத்திற்கு வந்து சீத்தாப்பழம் தானம் பண்ணலாம். கேசரி தானம் பண்ணலாம். அரிசி மாவால் செய்த உணவுகள் தானம் பண்ணலாம். அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு தக்காளி சாதம் தானம் பண்ணலாம். அவல் தானம் பண்ணலாம். தக்காளி தானம் பண்ணலாம். சதய நட்சத்திரத்திற்கு வந்து திராட்சை கருப்பு திராட்சை தானம் பண்ணலாம். சேமியா உப்புமா தானம் பண்ணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மாம்பழம் தானம் பண்ணலாம். புட்டு தானம் பண்ணலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து அன்னாசி பழம் தானம் பண்ணலாம். உளுந்த வடை தானம் பண்ணலாம். ரேவதி நட்சத்திரத்திற்கு வந்து இலந்தை பழம் தானம் பண்ணலாம். கொத்தமல்லி சாதம் தானம் பண்ணலாம். பாவக்காய் தானம் பண்ணலாம். இலந்த ஜூஸ் இப்போ கடையில் விற்கிது, இதையும் நீங்கள் தானம் பண்ணலாம். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நாம் நட்சத்திர உணவுகளை தெரிந்து வைத்திருந்தால்தான் நாம் எல்லா விஷயத்துலேயுமே வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து உணவு தானமும் பழங்கள் தானமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த தடைகளையும் பிரச்சனைகளையும் வந்து என்ன சொன்னோன்னா சால்வேஷன் பண்ணி விட்டுரும். அப்போ இந்த 27 நட்சத்திரத்திற்கு நீங்கள் இதை தானம் பண்ணலாம். இது 27 நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகள். இதில் இந்த உணவில் வந்து என்ன சொன்னா, நம்ம சாப்பிட வேண்டியது ஜாதக ரீதியாக சாப்பிட வேண்டியது, ஜாதக ரீதியாக வந்து நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தானம் பண்ண வேண்டிய உணவுகளாகவும் இதை பண்ணிக்கலாம். அப்போ முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்லலாம்னா வந்து நம்மளுடைய சிக்கல்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவுகளை தானம் பண்ணுங்கள். நமக்கு நன்மையையும் செல்வ வளத்தையும் உடல் நலத்தையும் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிடுவது சிறப்பாக இருக்கும். எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த உணவுகள் தான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள உணவுகள். இதை நீங்கள் கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த உணவுகளை எதற்கு தானம் பண்ணணும்னா, உங்களுடைய 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை தானம் பண்ணும்போது விபத்து, அதற்கடுத்து காரியத்தடை, வதம் சரியாகும். மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணும்போது மாந்தியால் ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீர்ந்துடும். அதற்கடுத்து நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து 27வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுவது, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுவது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்மளுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டு, நம்மளுடைய லக்னாதிபதி நம்முடைய லக்னத்திற்கு பத்துக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுவது. இதெல்லாம் நீங்கள் பண்ணுவதற்கு இது ஒரு சார்ட்டாக வந்து நல்லா அழகாக எழுதி வச்சுக்கிடுங்க. ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கிடுங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கிறக்கரிய ஒரு பொக்கிஷம். அதாவது தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்னு சொல்லலாம். நீங்கள் அவசரத்துக்கு தேடும்போது கிடைக்காது. அப்போ மாந்திக்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். 3, 5, 7 நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். செய்யுங்க. உங்களுடைய லக்னத்துக்கு பத்துக்குடையவர் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து செய்ய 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 என்ன சொல்கிறேன்னா படிப்படியாக கஷ்டம் குறையும். ஒரே நாளில் நீங்கள் எல்லாரும் ஜெயித்திர முடியாது. படிப்படியாக தெரிந்து வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் கஷ்டங்கள் குறைந்து, பிரச்சனைகள் குறைந்து, உங்களுடைய வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமாக நடக்கும். இதெல்லாம் நீங்கள் செயல்பட்டுக்கிடுங்க. அதுக்கடுத்து நம்முடைய அலுவலகத்தில் பணம் வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து வெற்றி பெறுவதற்கு இந்த மோதிரம் இருக்குது. எந்த மோதிரம் இருக்குது? தாமரை பூ வைத்து செய்யப்பட்ட 17.250 கிராம் மோதிரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதற்கடுத்து வலம்புரி சங்கு கிடைக்கும். பாதரசத்தால் செய்யப்பட்ட வலம்புரி விநாயகர் கிடைக்கும். ரசமணி கிடைக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரசமணி வந்து இடுப்பில் கட்டிக்கிடணும். பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர் வீட்டில் பூஜையில் வைக்கணும். வலம்புரி சங்கு வந்து எந்த டைரெக்ஷனில் வச்சு வந்து என்ன வீட்டில் சாமி கும்பிட்டிங்கன்னா பொருளாதார நிலை உயரும் என்பதற்கு வலம்புரி சங்கு வேணும். அதற்கடுத்து நோய் நொடிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் இடுப்பில் வந்து கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா ரசமணி அணியுங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதற்குண்டான மோதிரம், ரசமணி.
வலம்புரி சங்கு ப்ளஸ் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பாதரசத்தால் செய்யப்பட்ட வலம்புரி விநாயகர், இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு முறைகளை கரெக்டாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் மேலும் மேலும் முன்னேறுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வந்து உண்டான இதுவும் வந்து இதை வச்சு கும்பிடும்போது தெரியும். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. எல்லாருடைய வீட்டிலையும் 2 குச்சிகள் வச்சுருங்க. என்ன குச்சிகள்னால், நவகிரக தோஷத்தை போக்கக்கூடியது அரசங்குச்சி. 6 ஆதாரங்களை வந்து என்ன சொல்லலாம்னா, 6 ஆதாரங்கள் இருக்கு இல்லையா, இந்த 6 ஆதாரங்களை வந்து நாம் வந்து என்ன சொல்லலாம்னா, ஏதாவது ஒன்று லாக் ஆயிடுச்சுன்னா அதை சரிபடுத்தக்கூடிய குச்சி வந்து வன்னி குச்சி. அப்போ ஒரு மனிதன் தியானம் பண்ணும்போது வலது கையில் வந்து என்ன சொன்னா அரசங்குச்சியை வந்து என்ன சொன்னா வைத்துக்கொள்ளணும். இடது கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து வன்னிக்குச்சியை வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணினீர்கள் என்று சொன்னோம், கிரக பீடைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அரசங்குச்சியால் தீர்ந்துடும். இது 6 ஆதாரங்கள் இருக்கின்ற லாக்கு எடுக்கணும் அப்படின்னா இடது கையில் இருக்கிற அந்த வன்னிக்குச்சி வந்து உங்களுக்கு அதை நீங்கள் பிடித்தாலே வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக வேலை செய்யும். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.